ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்திருக்கேன். டெய்லி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான் விநாயகர் கோயிலுக்கு தான் வருவேன். ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். என்ன கேட்டாலும் கிடைக்கும். நான் கேட்குறல. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு. மெயின் பைபாஸ். அங்கே வேப்ப மரம், இங்கே அரச மரம் இருக்குது. ரெண்டும் ஒட்டியே இருக்குது. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு காலையில் கோயிலுக்கு வந்துட்டு வீடியோ பண்ணி போடுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரியா? யார் யாருக்கு விநாயகரை பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இன்னொரு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் தான். ரெண்டு விநாயகர் இருக்குது. இங்கே ஒரு கோயில் இருக்குது. எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் தள்ளி ஒரு விநாயகர் இருக்கார். யார் யாருக்கு பிடிக்கும் விநாயகர்னு சொல்லுங்கள். விளக்கு இங்கே தான் பொருத்துவாங்க. அந்த விளக்கு பொருத்துவாங்க. இது வீட்டுக்கிட்ட இருக்கு.
விநாயகர் கோவில். இதான் எங்கள் வீட்டுக்கிட்ட உள்ள விநாயகர். நான் ஃபோனில் தாங்க எடுக்கிறேன், கொஞ்சம் கிளியர் இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை தான், வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை நான் இங்கே தான் வருவேன். இது வீட்டுக்கு பக்கத்தாலே இருக்குது. யார் யாருக்கு விநாயகர் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். விநாயகர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எல்லோரும் கும்பிட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இனி தான் சாமி கும்பிட போகிறேன். உங்களுக்கு வீடியோ எடுத்துடலான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? Bye friends.